அதிஷக்தி வாய்ந்த வெற்றி மேல் வெற்றியை தரக்கூடிய அபிஜித் நட்சத்திர துதி அபிஜித ஆகமந்துந்தீர அபிஜிதாம்பர நட்சத்திரா நாம் நாததீய ஜோதி நாம் நல கங்காதர பவதாரண சிவஷ்ய விஷ்ணு பவ தவலாம் சுத பரிபாலய சரணாகத பாகிமாம் அபிஜித் आहमधुधीर अभजिताम्बर नक्षत्राणां नाददीय, ज्योतिनां नलकङ्गाधर पवतारन शिवक्ष्य विष्णुमेदिनां पव तबलां सुद परिपालय सरनाकदहि माम् अभिजित आहमान्धुधीर अभजिताम्बर நட்சத்திரానாம் <Nachatranam>, நாததி